தமிழகம் முழுவதும் கோடை வெயில் காலத்தில் பல்வேறு இடங்களில் மின்வெட்டு, இது மின்மிகை மாநிலமா அல்லது மின் பற்றாக்குறை மாநிலமா? தமிழகத்தில் கடந்த 10 நாட்களில் தமிழகம் முழுவதும் 10 கொலை சட்ட ஒழுங்கு சரியில்லையா அல்லது அதிகாரிகள் சரியில்லையா? தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் சுங்க சாவடிகளில் கட்டண உயர்வு வருத்தம் அளிக்கிறது. அரசு அந்த அறிவிப்பை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். பிரதமர் மோடி தியானம் செய்ய பல்வேறு இடங்களில் உள்ள நிலையில் கடைகோடியான கன்னியாகுமரியில் செய்வது ஏதோ அரசியல் உள்நோக்கம் உள்ளது என காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற புரட்சி பாரத கட்சி புதிய நிர்வாகி அறிமுக கூட்டத்தில் அக்கட்சி தலைவர் ஜெகன் மூர்த்தியார் பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறியதாவது:
நகரம் என்று இருக்கின்றது. ஆக ஒவ்வொரு ஒன்றியத்தையும் இரண்டாகவும் மூன்றாகவும் இருக்கின்ற இணை செயலாளர், ஒன்றிய துணை செயலாளர் 2 என்று 7 பொறுப்பாளர்கள் வருகின்றார்கள். ஆக அதே போன்று அணி பொறுப்பாளர்கள் இளைஞர் அணி, மாணவர் அணி, மூர்த்தியர் அணி, மகளிர் அணி, வழக்கறிஞர் அணி, சிறுபான்மை அணி, தொழிற்சங்க அணி, ஐடிபி, இப்படி எல்லாவற்றிற்கும் அணி பொறுப்பாளர்கள் இருக்கின்றார்கள். ஆக மொத்தம் சேர்த்தோம் என்று சொன்னால் 60 பொறுப்பாளர்கள் வருகின்றார்கள். ஆக மொத்தம் மாவட்டத்தோடு சேர்த்து 480 பொறுப்பாளர்கள் வருகின்றார்கள் இந்த மாவட்டத்திற்கு மட்டும். தொகுதிக்கும் ஒரு மாவட்ட செயலாளரை நியமித்து அந்த மாவட்ட செயலாளர் மூலியமாக கட்சி
இந்த நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு நல்குமாறு உங்களை மீண்டும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன்.
தலைவர் அவர்களை மற்றும் மாநில துணை பொதுச் செயலாளர்கள், மாநில
அருமை சகோதரர் SPC Dhanasekaran அவர்கள் உங்களிடத்திலே மாவட்ட செயலாளர் அறிமுகம் செய்யப்படுகிறார். இந்த கூட்டத்திற்கும் தலைமை அவர்தான்.
திரு குணசேகரன். அடுத்தபடியாக திரு நவீன்குமார். நவீன்குமார்.
உண்மையா சொல்லணும்னு சொன்னாக்க மக்களுக்கு தெரியும், இது மின்மிகை மாநிலமா இல்ல பற்றாக்குறை மாநிலமா என்று மக்களுக்கு தெரியும். அதே போல உங்களுக்கு ஊடகவியலாளர்களுக்கு தெரியும், இது உண்மையாக பல இடங்களிலே மின் பற்றாக்குறை இருப்பது அனைவருக்கும் தெரியும். அதை மிகுதி மின் மாநிலமாக உருவாக்க வேண்டும் சொல்லிவிட்டால் பத்தாது, கண்டிப்பாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதை உருவாக்க வேண்டும். அந்த துறைக்கு இன்னும் பல உத்தரவுகளை கொடுத்து மின்சாரத்தை இன்னும் அதிக அளவிலே சேகரித்து தமிழ்நாடு முழுக்க இந்த கோடை சீசனில இது மின்சாரம் அதிகமாக தேவைப்படுகிறது. ஆகவே இன்னும் அந்த துறைக்கு அவர் புத்துணர்ச்சி கொடுத்து மின் மிகுதி மாநிலமாக உருவாக்க வேண்டும். இன்றைக்கு இருப்பதை போல அதை தவிர்த்து உருவாக்க வேண்டும் என்றுதான் எங்களுடைய குறிக்கோளாக இருக்கின்றது, நோக்கமாக இருக்கின்றது. அதை முதலமைச்சர் அவர்கள் திறம்பட செயல்பட வேண்டும் என்று கேட்கின்றோம். அதே நேரத்திலே பல இடங்களிலே தொடர்ந்து கத்தி குத்துகள், தொடர் வழிப்பறிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் பார்த்திருப்பீர்கள், 10 நாளுக்குள் 10 கொலைகளுக்கு மேல் நடந்திருக்கின்றது, அங்கொன்றும் இங்கொன்றுமாக. ஆக சட்டம் ஒழுங்கு சரியில்லையா, அல்லது சட்டம் ஒழுங்கை நிர்வகிக்கின்ற அதிகாரிகள் சரியில்லையா, அல்லது உள்ளூரில் இருக்கின்ற காவல்துறையினர் அவர்களுக்கு உடந்தையாக இருக்கிறார்களா என்று அதை தெளிவுபடுத்த வேண்டும். குறிப்பாக இந்த கொலைகளெல்லாம் நடப்பதற்கு முக்கிய காரணமாக இருப்பது மது போதைதான். அதிலும் கூட கஞ்சா, கொக்கைன் போன்ற மிக கொடூரமான இந்த போதைகள் தான் இந்த இளைஞர்களுடைய வாழ்க்கையை சீரழித்து இது போன்ற சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவதற்கான ஒரு செயல் நடைபெறுகிறது. ஆகவே இந்த மது போதைகளை ஒழிப்பதற்கு அரசு முன்வர வேண்டும். காவல்துறை இன்னும் கடுமையான சட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். சுங்க கட்டணம் 100 கிலோமீட்டருக்குள்ளார சுங்க கட்டணமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இது பக்கத்துல இருக்கிற சென்னைக்கு பக்கத்துல இருக்கிற சுங்க கட்டணம் கூட மறுபடியும் அதனுடைய விலையேற்றம் இருக்கிறது என்று சொன்னால், அதிலும் ஒவ்வொரு சுங்க இடத்திலும் 20 ரூபாய் ஏற்றுகிறார் என்று சொன்னால் உண்மையாக அது வருத்தம் அளிக்கக்கூடியதுதான். அது அரசு அதை அந்த அறிவிப்பை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று கேட்கின்றோம். இது ஏழை மக்கள் அதிகமாக பயன்படுகின்ற இடம். அதிலும் குறிப்பாக அதிகமாக விவசாயிகள் எல்லாம் இங்கே புழங்குகின்ற இடம். ஆகவே அரசு சொல்லுகின்ற அந்த கட்டணத்தை திரும்ப பெற வேண்டும் என்று புரட்சி பாரதம் கேட்டுக்கொள்கிறது. அதாவது சீமான் கூட நான் தான் ஜெயிப்பேன்னு சொல்றாரு, பிஜேபியா நாங்க தான் ஜெயிப்பேன்னு சொல்றாங்க. எந்த கட்சியா இருந்தாலும் ஒவ்வொருத்தருமே வந்து நாங்க தான் ஜெயிப்போம்னு சொல்றாங்க. அது போல எல்லாம் சொல்றாங்க. இப்ப நாங்க அதிமுக கூட்டணியில இருக்கிறோம், நாங்களும் அதை சொல்லித்தானே ஆகணும். எங்களுடைய மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நாங்க கூட்டணிக்கு நாங்க சரியா வேலை செஞ்சிருக்கிறோம். அதனால அதிமுக ஜெயிக்கணும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம்.
சார், இப்போ தேர்தலுக்கு அப்புறம் கருத்து கணிப்புல வந்து இந்தியா கூட்டணி தான் மத்தியில் ஆளுன்னு சொல்லிட்டு ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டு, அதை பத்தி.
இல்ல, இந்தியா கூட்டணி ஆளும் கருத்து கணிப்பு வந்தாக்க உண்மையே சந்தோஷம்தான். ஆனா மறுபடியும் இன்னைக்கு ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இந்திய கூட்டணியை தள்ளிட்டு பிஜேபி முன்னேறுகிறது என்று சொல்லியிருக்கிறாங்க. அதையும் பார்க்கணும். எதுக்கு பிரதமர் தமிழகத்தினுடைய கடைகோடியா இருக்கிற விவேகானந்தர மண்டபத்துல தியானம் பண்றாரு அப்படின்னு தெரியல. இந்நாட்டுல எத்தனையோ இடம் இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு இங்க வந்து பண்றோம். அதுலயும் ஒரு அரசியல் இருக்குது. இதனுடைய எதிரொலி வந்து அங்க இன்னைக்கு நடந்தது தேர்தல், அந்த தேர்தலுக்கு ஏதாவது ஒரு சாதகமா இருக்கும்னு கூட நினைச்சிருக்கலாம். ஆனா அது அந்த பகுதியில பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும். இங்க வந்து பண்றதுக்கான காரணம் தெரியல, அதுல என்ன அரசியல் இருக்குதுன்னு தெரியல. ரைட்.